வணக்கம் தகடூர் மக்களே, இது உங்கள் எம்என் தொலைக்காட்சி வழங்கும் தகடூர் சாதனையாளர்கள் நிகழ்ச்சி. தகடூர் சாதனையாளர்கள் நிகழ்ச்சியில் ஒரு ஒரு சாதனையாளர்கள் நம்ம சேனலுக்கு வந்து அவங்ககிட்ட நம்ம நேர்காணல் நடத்திட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதிசன் அகாடமியுடைய நிறுவனர் தலைவர் திருமதி டாக்டர் நீலா மேடம் அவர்கள் வந்து வருகை புரிந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் மேம்.
நான் டாக்டர் பி நீலா, போதிசன் அகாடமியுடைய நிறுவனராக இருக்கேன். அம்மாக்கண்ணு ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் இந்த கன்சல்டன்சி இருக்குது. இந்த நம்ம தர்மபுரி மக்களை சந்திக்கிறதுல வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்க MN டிவிக்கு என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
ரொம்ப ஹாப்பிங்க மேடம், நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்ததுக்காக. மேம், உங்களுடைய ஸ்டடீஸ் அப்புறம் நீங்கள் இருக்கிற டிபார்ட்மெண்ட் பற்றி கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்கள் மேம்.
சொல்கிறேன். நான் வந்து பேசிக்காக நர்சிங் ப்ரொஃபஷனை சேர்ந்தவங்க. இப்போ PhD nursing நான் முடிச்சிருக்கேன். அது இல்லாமல் சில படிப்புகள் படிச்சிருக்கேன். நான் மொத்தம் 14 டிகிரிஸ் அண்ட் டிப்ளமோஸ் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ஒரு டிகிரி வாங்கினதே உடனே வந்துட்டு வீட்டில் வந்து வேண்டாம், இதுக்கு அவ்வளோ படிக்க வேண்டாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் எனக்கு அந்த சப்போர்ட் கிடைச்சிது ஃபேமிலிக்கிட்டே இருந்து. ஸோ எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைச்சிது. நான் அதை சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். என்னோடய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கணும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து முடிவெடுக்க முடியாமல் குழம்பி போயிடுறது. அதே மாதிரி முன்னேற்றங்களுக்கு சில விஷயங்கள் வந்து முட்டுக்கட்டையாக இருக்குது. நான் +2 படித்து முடித்தப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் கையால் வந்து மாநிலத்தில் 3வது இடம் பிடிச்சு ஒரு சப்ஜெக்ட்காக நான் பரிசு தொகையும் வாங்கியிருக்கேன். அதுக்கான சான்றிதழும் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து காலேஜ் படித்தேன். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் தான் BS nursing படித்தேன். அதுக்கப்புறம் MSc nursing படித்தேன். அதுக்கு நடுவில் வந்துட்டு BA, MBA, MA அந்த மாதிரி சில படிப்புகளும் படித்தேன். இந்த படிப்புகள் எல்லாமே நம்மளை வந்து கரண்ட்டாக இருக்க உலகத்துக்கு வந்து நம்மளை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பர்சனல் க்ரோத் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்னோடய PhD வந்து இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்க நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கினேன். அது எனக்கு உண்மையிலுமே ஒரு சந்தோஷமான விஷயம், பெருமையாகவும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிஎம் கிட்டையும் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்டையும் நான் வந்து படிப்புக்காக அவார்ட் வாங்கினேன் போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இது இல்லாமல் ஏஜ் வந்து ஒரு மேட்டர் இல்லை. ஏன்னா படிப்பு எப்பயுமே படிக்கலாம். அதுக்காக நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். 2014 இந்தியா லெவலில் நடந்த ஒரு கட்டுரை போட்டியில் இந்தியாவிலேயே 2வது பிளேஸ் வாங்கினேன். ஸோ படிப்புன்றது வந்து நம்ம கூடவே வரணும். நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக பெண்கள்.
Okay, super ma'am. அதாவது நான் படிப்பை பற்றி தான் கேட்டேன், நீங்கள் அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே எல்லாமே நீங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த நர்சிங் ஃபீல்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது ஒரு 3 வருஷ படிப்பு இல்லை ஒரு 4 வருஷ படிப்பு, அவ்வளோதான். இதில் PhD அப்படி ஒரு டிகிரி இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே அது வந்து தெரியும். முனைவர் பட்டம் வாங்குற அளவுக்கு அந்த துறையில் அவ்வளோ சாதிக்க முடியுமான்றது. நீங்கள் எப்படி மேம் உங்களுக்கு அந்த தாட் வந்தது?
எனக்கு வந்து ஆக்சுவலாக நர்சிங் படிக்க வைக்கணுன்றது எங்கள் அப்பாவுடைய ஆசை. ஸோ +2 முடித்த உடனே +1 +2லேயே நர்சிங் குரூப் தான் எடுத்திருந்தேன். +2 முடிச்சுட்டு ஸ்டேட் ரேங்க் எடுத்ததுனால எனக்கு வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ஈஸியாக சீட் கிடச்சிது. அப்போ வந்து நர்சிங்கில் அடுத்து என்னென்ன படிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இருக்க மீடியாஸ்லாம் அப்போ கிடையாது. ஸோ எல்லாமே வந்து நாங்கள் டைரெக்டாக போய் படிக்கணும் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அம்மா அப்பா படிக்கல, பட் எங்களை படிக்க வச்சாங்க. எங்கள் வீட்டில் நான் தான் முதல் பட்டதாரி. அப்படி இருக்கும்போது அடுத்து என்ன படிக்கலான்னு சொல்லும்போது சில பொருளாதார சூழ்நிலைகள் அந்த மாதிரி தொடர்ந்து என்னால் படிக்க முடியலையே ஒழிய நடுவில் ஒரு கேப் வந்தது. பட் அதில் எம்எஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிஹெச்டியும் நான் பண்ணேன். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பிஹெச்டி படிப்பு இருக்குன்னு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் நர்சிங்கில் பிஹெச்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக.
அப்படி இல்லை, இருக்குது, பிஹெச்டி இருக்குது. ஈவன் போஸ்ட் டாக்டரல் டிகிரியும் இருக்குது. பிஹெச்டி முடிச்சுட்டும் அடுத்தும் படிக்கலாம், டாக்டரல் டிகிரிஸ் படிக்க முடியும். நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறது என்னென்னா, லிமிட் பண்ணிக்க வேண்டாம், என்னெல்லாம் இருக்கோ ஓடி ஓடி போய் படிங்க, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Okay, super. Ma'am, இப்போ நீங்கள் அந்த நர்சிங் துறையை படிச்சுட்டு இப்போ அது சம்மந்தமான வேலைவாய்ப்புகள்லாம் போயிருக்கீங்களா, இல்லை நேரடியாக இந்த துறைக்கு வந்துட்டீங்களா?
இல்லை, நான் ஆக்சுவலாக நர்சிங் முடிச்சுட்டு நான் நிறைய கல்லூரிகளில் முதல்வராக இருந்திருக்கேன். ஸோ அந்த பிரின்ஸிபலாக இருக்கும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சிது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனிதர்களை கையாளுவது, அவங்களோட மனங்களை கையாளுவது, அது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு. ஏன்னா எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பிரின்ஸிபல் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள். அப்படி இருக்கிறதுனால அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். அதற்கான சில படிப்புகளும் நான் படித்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன் நல்லா. அப்போ வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷமாக நான் வந்து நர்சிங் ஃபீல்டில் தான் இருந்தேன். இப்போ சமீபத்தில் தான் இந்த போதிசன் அகாடமி அப்படிங்கிறத வந்து நான் தொடங்கியிருக்கேன்.
Okay, super. Ma'am, இப்போ முழுக்க முழுக்க நீங்கள் அந்த ஒரு ஃபீல்டிலிருந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான துறைக்கு இந்த துறைக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி வந்துட்டீங்க. இப்போ இந்த தாட், இந்த மாதிரி ஒன்று நம்ம தருமபுரியில் இந்த மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், மக்களுக்கு இந்த மாதிரி நம்மளும் இந்த மாதிரி ஆலோசனைகள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த யோசனை எங்கேருந்து மேம் உங்களுக்கு வந்தது?
இது சொல்லப்போனால் இந்த நான் சொன்ன இந்த 28 வருஷம் படித்த ஒரு 6 வருஷம் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக எனக்குள்ளே ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்சஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம். அதே மாதிரி தர்மபுரியில் வந்து எல்லாருக்கும் தெரியும், எப்போ எங்கே போனாலும் தர்மபுரியிலேருந்து வந்திருக்கோன்னு சொன்னால் உடனே அது பின்தங்கிய மாவட்டம், அங்கே வந்து படிப்பறிவு கம்மி அப்படியெல்லாம் இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் அதை வந்து கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னால் என்ன முடியுமோ தர்மபுரிக்கு செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இப்போது தர்மபுரியில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய காலேஜஸ் வந்திருக்கு, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. பட் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இன்னும் நம்மளுக்கு வந்து அதிகமாக வரல, அது ஒரு கொஷின் மார்க்கில் தான் இருக்குது. பட் அது பார்த்துக்கலாம் ஃப்யூச்சரில். இப்போது என்னோடய அகாடமி வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு மெயின் ரீசன் வந்து நிறைய பேருக்கு இப்போ நானே சொன்னல, அம்மா அப்பா படிக்காதவங்க இருந்தாலும் என்னை படிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கைடன்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும் நிறைய பேர். ஸோ நம்ம அகாடமியில் வந்து அந்த கைடன்ஸும் கொடுக்குறோம். அது இல்லாமல் மனநல ஆலோசனைகள். இப்போ மனநல ஆலோசனைகள் பார்த்தீங்கன்னா நம்ம சில டைம்ல வந்து குழப்பே இருப்போம். என்ன குழப்பத்துலேருந்து என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாது. இது வந்து படிப்பு சம்மந்தமாக இருக்கலாம், வேலை சம்மந்தமாக இருக்கலாம், நம்மளோட வாழ்க்கை சம்மந்தமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எதெல்லாம் நம்மளுக்கு வந்து குழப்பமான சூழ்நிலைகள் இருக்கோ தாராளமாக நீங்கள் போதிசன் அகாடமிக்கு வரலாம். அங்கே உங்களுக்கு நாங்கள் வந்து கைடன்ஸ் கொடுத்துருவோம்.
Okay, super ma'am. இதை தவிர்த்து நீங்கள் ஒரு எழுத்தாளர், ஒரு பேச்சாளர், ஒரு வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து செஞ்சுட்டு வரீங்க. அதை பற்றி கொஞ்சம் நேயர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க.
ஆமாம், கல்லூரிகளுக்கு அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி போயிட்டு ஸ்பீச்சஸ் கொடுக்குறேன். இன்னொன்று வந்து நான் மெயினாக சொல்கிறது, இந்த மோட்டிவேஷ்னல் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணிட்டு போய் அந்த யார்கிட்ட நம்ம பேசுகிறோமோ அவங்கள அழ வைக்கிறது மோட்டிவேஷன் கண்டிப்பாக கிடையாது. நான் அது சமீபத்தில் பார்க்குறேன், அது ஒரு ட்ரெண்டாக வச்சுருக்காங்க. அந்த குழந்தைங்களை போயிட்டு அழ வச்சுட்டாக்கா அல்லது அந்த அந்த பர்சன்ஸை அழ வச்சுட்டாக்கா நல்லா பேசிட்டோம், அப்படி கிடையாது.
கண்டிப்பாக
அவங்களுக்குள்ள என்னன்றதை உணர வைக்கணும், தன்னிலை உணரணும் அவங்க அப்படிங்கிறத என்னோட ஸ்பீச்சோட எல்லா பேசிக் அதுதான். இப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது நான் வந்து அதில் இருக்க எக்ஸ்பீரியன்சஸ் எடுத்துப்பேன். நான் ஆல்ரெடி ஒரு புக் நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன், பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அது வந்து நர்சிங் ப்ரொஃபஷன் பற்றி. ஸோ இப்போ யாருமே நர்சிங் படிக்கிறவங்க படிக்காதவங்க யாருமே அந்த புக் எடுத்து படித்தாங்கன்னா A to Z வந்து அவங்களுக்கு நர்சிங் ப்ரொஃபஷன் பற்றி தெரியும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதில் வந்து இந்த படிப்பில் PhD இருக்கான்றதே நிறைய பேருக்கு தெரியாதுன்னு. இப்போ நர்சிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 இடத்துல ஒர்க் பண்ண முடியும். இடம்ன்றது வந்து நான் சொல்கிறது டிசக்னேஷன் வேற வேறையா. அந்த மாதிரி எங்கே நர்சஸ் பார்க்க முடியும்னா ஹாஸ்பிட்டலில் பார்ப்பீங்க, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கெல்லாம் வர வில்லேஜ் நர்ஸ், வேற எங்கேயும் தெரியாது. சில பேருக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் நர்ஸ்னு தெரியும். பட் இதை தாண்டி கிட்டத்தட்ட 35 இடத்துல வந்து அவங்களால ஒர்க் பண்ண முடியும், வெவ்வேறு நேமில் இருக்கும். ஸோ அது வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த புக்கில் வந்து நான் எல்லாமே எழுதியிருக்கேன். முடிஞ்சால் எல்லாருமே அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு புக் எழுதி முடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக எடிட்டிங் போயிட்டுருக்கு. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பற்றி முடிச்சிருக்கேன். நான் ஆக்சுவலாக இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், மறுபடியும் டிரான்ஸ்லேஷன் டு தமிழ் வரும். என்ன அப்படின்னா, இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே திருமண பக்கம் எல்லாமே நம்ம டிவியில் நியூஸ் பார்த்தா கூட எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் மேலே வன்முறை, பாலியல் வன்கொடுமை இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நான் யோசிச்சது என்னன்னாக்கா அவங்களுக்கு அந்த எஜுகேஷன் கொடுக்கணும், பெண்களுக்கு அந்த எஜுகேஷன் போய் சேரணும்.
கண்டிப்பாக
அந்த புரிதல் அவங்களுக்கு வந்துருச்சுனாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகம் வராது. ஸோ அந்த புக்கில் வந்து எக்ஸாம்பிளோட நான் ஃபுல்லாகவே எழுதியிருக்கேன். ஒரு பெண் அப்படின்ற அவளோட பவர் என்ன, அவளோட வேலைகள் என்னன்றதை அவ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவளுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாவே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராதுன்னு நான் நம்புகிறேன். அதுக்காக தான் அந்த புக் எழுதியிருக்கேன். அதை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணி நம்ம தர்மபுரி மக்களுக்கு எல்லாருக்கும் அது போய் சேரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பாக மேம். MN தொலைக்காட்சி சார்பாக உங்கள் புத்தகம் வெளிவர எங்களுடைய வாழ்த்துக்களும் கூட.
Thank you sir.
Ma'am, இப்போ பெண்கள் கல்வியை பற்றி நீங்கள் வந்து சொன்னீங்க. இப்போ நீங்கள் இருந்த காலத்தில், இப்போ நீங்கள் படிக்கிற காலத்துலலாம் வந்து குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் ஒரு டிகிரி படிச்சிட்டாவே போதும், நெக்ஸ்ட்டு கல்யாணம் பண்ணணும், வாழ்க்கையை பார்க்கணும், குழந்தை பெற்றுக்கணும், லைஃப் செட் ஆகணும் மாதிரி அப்படி ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி இருந்து இத்தனை டிகிரி படிச்சிருக்கீங்க, இன்னமும் படிச்சுட்ருக்கீங்க. அதே சூழ்நிலை இப்போ இருக்கிற இந்த சொசைட்டி பெண்களுக்கும் போய் கிடைக்குதா? அவங்களும் ஃப்ரீடமாக படிக்கிறாங்களா? அது உங்களுடைய கண்ணோட்டம் எப்படி மேம்?
ஆக்சுவலாக இந்த கண்ணோட்டங்கள் வந்து இப்போ மாறி இருக்கு பாசிட்டிவாக. எப்படின்னா, நம்ம தொட்டில் குழந்தை திட்டம்ன்றது முதல்ல நம்ம தான் இனிஷியேட் பண்ணி வச்சோம். தர்மபுரியில தான் பெண் குழந்தைகளை வந்து வெறுக்க தொடங்கிட்டோம் அப்பயே. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் அந்த ரேஷியோ வந்து ரொம்ப எங்கேயோ ரொம்ப டிஃப்ரென்ஸில் வந்துருச்சு. ஆண்களுடைய நம்ம அதனோட எண்ணிக்கை அதிகமாகவும் பெண்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ரேஷியல் டிஃப்ரென்ஸு, அதே மாதிரி இந்த செக்ஸ் டிட்டர்மினேஷன் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அந்த மேல்னா இப்படி தான் இருக்கணும், ஃபீமேல்னா இப்படி தான் இருக்கணும், அந்த மாதிரியான வேறுபாடுகள்லாம் நிறைய இருந்தது. பட் இப்போ பெண்கள் கல்வி கற்கிறதுனாலையும் அரசாங்கம் கொடுக்குற சில நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறதுனாலையும் பெண்களுடைய கல்வி வந்து நல்லா தொடர முடியும். அதை சரியாக யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதே மாதிரி அப்பா அம்மா கூட இப்போ வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க, நம்ம பொண்ணு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிகிரியாவது படிக்கணும். நான் என்ன கல்யாணம் வந்து ஒரு தடை இல்லை, படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நாகரீகம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு டிகிரி முடிக்கணும், அடுத்து மேரேஜ் பண்ணிக்கணும், அவ்வளோதான் லைஃப், அவ்வளோதான், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும், இல்லை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. பட் நிறைய பேர் வந்து அந்த பாண்டு இல்லாமல் வெளியில் வராங்க, அந்த பவுண்டரிக்கு வெளியில் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. ஈவன் ஐடி ஃபீல்டெல்லாம் நிறைய பேர் நம்ம பார்க்கலாம். நம்ம தர்மபுரிலேருந்து நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கணும். பாசிட்டிவாக நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை எடுத்து தேர்ந்தெடுத்து அதில் நல்லா வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும்.
Okay, super. Ma'am, முன்னதான் எஜுகேஷன் அப்போ இருந்த லெவலுக்கு இப்போ டெவலப் ஆகிட்டு எல்லாரும் படிக்க ஆரம்பித்தாலும் கூட அந்த பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் இன்னும் வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் பெண்கள் வந்து எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையாக ஒரு தைரியமாக இருக்கணும், அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து படிப்புக்கு தான் தருவேன். ஏன்னா இப்போது நாம் யார் அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர வைக்கிறது படிப்பு தான். அந்த படிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளால் எதையுமே வந்து சாதிக்க முடியும். எதனால் அப்படின்னா, படிக்கும்போது நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். நான் ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன் சார். ஒன்று வந்து மென்டல் வெல்பீயிங், இன்னொன்று வந்து எமோஷனல் வெல்பீயிங். இது ரெண்டுமே பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரெண்டுமே வேறு. இப்போ மென்டல் வெல்பீயிங் அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபிசிக்கல் வெல்பீயிங் எல்லாருமே இருப்பாங்க, அவங்க உடல் அளவில் வந்து எல்லாருமே ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். பட் அந்த மென்டல் ஹெல்த்தும் எமோஷனல் ஹெல்த்தும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணாக்கா பெண்கள் நிறைய சாதிக்க முடியும். இப்போ மென்டல் ஹெல்த் அப்படின்றது என்னென்னா, நம்ம படித்தோ கற்றுக்கொண்ட விஷயங்களை வந்து நம்மளோட வச்சுக்கிறது, நம்மளோட வச்சுட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். எமோஷ்னல் அப்படின்றது இங்கே தான் எல்லாம் ட்ராபேக் ஆகுறது.
எமோஷ்னலாக வந்து ஒரு இப்போ யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்து ஒரு விஷயத்தை திட்டுறாங்க அல்லது ரொம்ப புகழ்றாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த எமோஷன் அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க இந்த பெண்கள். அப்படி பண்ணும்போது ஈஸியாக அவங்கள ஹேண்டில் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு ஆண் ஒரு பெண்கிட்ட வந்து நீ ரொம்ப அழகாக இருக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படி இப்படி சின்னதாக சாதாரணமாக ஏதாவது சொன்னால் கூட பெண்களை உருகும் போது என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்கு அது அட்வான்டேஜ் ஆகிடும். இன்னும் சில புக், அந்த புக்கு எழுதும்போது நான் சில விஷயங்கள் படிச்சும் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா இப்போ ஒரு இடத்துக்கு தனியாக அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனசுல வந்து அந்த எண்ணங்கள் வருமா, தனியாக போகிற பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அந்த உணர்வு சொல்லுமா. ஆனால் என்ன பண்ணிடுறோம்னாக்கா நம்பிக்கைன்ற ஒரு தப்பான விஷயத்தை வச்சுட்டு போகும்போது தான் இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அதிகம் நடக்குது அப்படின்னு. ஸோ அந்த நம்மளோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்றதை கண்டிப்பாக காது கொடுத்து கேட்கணும். அது வந்து நான் முக்கியமாக இங்கே ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
Okay, super ma'am. நீங்கள் இதுவரையும் நிறைய அச்சீவ்மெண்ட், நிறைய விருதுகள், நிறைய அவார்ட்ஸ் எல்லாமே வாங்கியிருப்பீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக வாங்கின அவார்டு ஆகட்டும், இல்லை இந்த ஒரு அவார்டு வந்து இப்போ நினச்சாலும் எனக்குள்ள ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க.
எல்லாமே எதெல்லாம் நம்ம அவார்டுன்னு வாங்குறோமோ எல்லாமே ஹாப்பியாக இருக்கும். பட் ஃபர்ஸ்ட் அவார்டு எப்பயுமே வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு கலைஞர்னா ரொம்ப பிடிக்கும். அவரோட மீட்டிங்கில் எங்கே போட்டாலும் போய் பார்ப்பாரு. அப்போது நாம் படித்து கலைஞர் கையால் பரிசு வாங்குறோன்னு போது எங்கள் அப்பா வந்து உலகத்தோட உச்சியில இருந்தார் ஹாப்பினஸில். ஸோ அது வந்து எங்கள் அப்பாவுக்கு அதை தர முடிஞ்சது. அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ஒரு படிக்காத பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கோம். ஸ்கூல்லையும் சரி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப அது ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன் மாதிரியே இருந்தது. எனக்கு அந்த ஃபீல் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் இப்போ நினைச்சாலும் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த ஃபீல் ஹாப்பியாக இருக்கும். எப்பயுமே ஒரு அப்ரிசியேஷன் நம்மளுக்கு யார்கிட்டயாவது இருந்து கிடைக்குதுன்னா அது சந்தோஷமான தருணங்கள். இந்த ஆல் இண்டியா செகண்ட் நான் வந்தேன், இந்திய அளவில் ரெண்டாவது பிளேஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது.
கண்டிப்பாக.
ஸோ ஏஜ் தூக்கி தூரமாக வச்சிருங்க, அவ்வளோதான். நான் ஒன்றே ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னென்னா நீங்கள் நிறைய கற்றுக்கோங்க, நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஏஐ பற்றி எல்லாரும் படிக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. நிறைய ஃப்ரீ வெபினார்ஸ்லாம் வருது, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய வருது. அந்த லிங்க்ல போயிட்டு ஃப்ரீயாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு கற்றுக்கோங்க. எதையாவது காதுக்குள்ளே போட்டு வைங்க, எப்போயாவது நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து டெக்னாலஜி இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த டெக்னாலஜிஸ் கற்றுக்கோங்க, அப்டேட் பண்ணிக்கோங்க. இது எல்லா நேயர்களுக்காகவும் நான் சொல்கிற ஒரு விஷயம்.
Super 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 ma'am. Ma'am, இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாருமே ஒரு வாழ்க்கையை வந்து லைஃப் வந்து ஒரு பணம் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் எல்லாமே அதை நோக்கியே ஓடிட்டுருக்கோம். அது போகும்போது நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு மென்டல் ஹெல்த்தாகவும் ரொம்ப பாதிப்படைஞ்சு எல்லாருமே அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற ஜென்ரலான ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இல்லை வேலைக்கு போகிற யாராக இருந்தாலும் சரி, அவங்கள அவங்க தன்னம்பிக்கையாகவும் அவங்கள அவங்க ஹாப்பியாகவும் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் முன்னாடி மென்ஷன் பண்ணேன் இல்லைங்களா, அந்த மென்டல் ஹெல்த், அதே மாதிரி எமோஷனல் ஹெல்த், இந்த வித்தியாசங்கள் தெரிஞ்சுக்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஹெல்த் பார்த்தீங்கன்னா டெய்லியும் கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ண, ஒரு 30 மினிட்ஸ் எக்ஸசைஸ், நிறைய தண்ணி குடிக்கணும், சத்தான உணவு சாப்பிடணும், இதெல்லாம் எல்லாமே காமனாக சொல்கிறது, இது எல்லாருக்குமே தெரியும். நான் மெயினாக சொல்கிறது என்னன்னாக்கா இந்த மனநலம். ஏன்னாக்கா நம்ம மனசு சரியாக இருந்தால் மட்டும்தான் எதுவுமே சரியாக போகும், இல்லைன்னா கஷ்டம்தான். இப்போ ஃபிசிக்கலாக ஹெல்த்தியாக இருப்பாங்க, அவங்கள சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன் ஆகிடுவாங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகிடும், அவங்க வந்து துவண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆகுற டைமில் வந்து எப்போ வந்து ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, நம்ம வந்து எஸ்கேப் ஒரு மெக்கானிசம் சொல்லுவோம். எப்படின்னா, ஒரு விஷயம் நடக்குது, அதில் வந்து நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் வருமோன்னு நினச்சிட்டு இருப்போம், அதெல்லாம் தப்பிச்சிருவோம். அப்போது அந்த எஸ்கேப் மெக்கானிசம் வந்து நம்மளுக்கு அந்த டைமில் வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி தப்பிச்சிட்டே போகும்போது அந்த பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தப்பிச்சிட்டே போகும்போது ஒரு சர்டன் சுச்சுவேஷன் வரும்போது நம்ம தப்பிக்க முடியாது, அப்போ மாட்டிப்போம். அப்போ என்ன பண்ணுன்னா அந்த பிரச்சனை நம்மளை வந்து சூசைட் லெவல் கொண்டு போயிடும். அதனால எஸ்கேப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்றதுனால அப்பா தப்பிச்சிட்டேன், அப்பா நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபேஸ் பண்ணுங்க, ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுங்க. இதனோட அல்டிமேட் என்னவா இருக்குனாக்கா நம்மளோட மென்டல் ஸ்டாமினா, நம்மளுக்கு வந்து மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கும், நம்ம எந்த சுச்சுவேஷனையும் கடந்து வர முடியும். அது ரொம்ப முக்கியம். அந்த விஷயங்கள் வருதுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு அடுத்து என்னன்றதை முன்னோக்கி நகர்ந்துக்கிட்டே போகணும். அதுக்கு நம்ம தயாராக இருந்தாவே இந்த ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது.
Okay, super ma'am. இப்போது நீங்கள் உங்கள் பர்சனல் லைஃப்பில் இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு சாதனை படித்ததுக்கு இல்லை படிக்கிறதுக்கு இப்போ வரையுமே உங்களுக்கு எல்லாம் நிறைய பேர் சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து இப்போ மேரேஜுக்கு முன்னாடி அப்படின்னா கண்டிப்பாக அம்மா அப்பா. மேரேஜ் பண்ண பிறகு எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கல படிக்கிறது விஷயத்தில். நான் சொல்லப்போனால் நான் சம்பாதிச்சதெல்லாம் படிக்கிறதுக்கே செலவு பண்ணுற மாதிரி கூட ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. பரவாயில்லை, கடன் வாங்கி கூட சரி அதை படிக்க முடிஞ்சது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இது மாதிரி ஒன்றும் இல்லை. அதை வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாடர்ன் டேஸில் எடுத்துக்கணும்னா பேங்க்ல லோன் வாங்கி கூட படிக்கலாம், வேற எதுவும் இல்லை. ஸோ அது மாதிரி படிக்க ஆரம்பித்தோம். எனக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தது, ஃபேமிலி சப்போர்ட் இருந்தது. ஸோ எனக்கு அது இல்லாமல் நான் சந்தித்த நல்ல மனிதர்கள், அவங்களும் எனக்கு வந்து எப்படின்னா சைக்கலாஜிக்கலாக என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் இவ்வளோ படிச்சிருக்கீங்க மேடம், அதை வந்து சொல்லும்போது சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நிறைய படிக்கணும், அதை என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த என்கரேஜ்மெண்ட்டை எல்லாத்தையும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும்போது நம்மளால் நிறைய சாதிக்கவும் நிறைய படிக்கவும் முடியும்.
மேம், இப்போது நம்ம அகாடமியில் எந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, நம்ம அகாடமி எங்கே இருக்குது, அதை பற்றி சொல்லிடுங்க.
ஓகே, எங்களுடைய போதிசன் அகாடமி அம்மாக்கனு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அங்கே தான் என்னோடய கன்சல்டன்சி ரூம் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். அங்கே என்ன மாதிரி சர்வீசஸ் அப்படின்னா மனநலம் சம்மந்தமான எல்லா விஷயங்களுக்கும் நம்ம அங்கே கேர் எடுத்துக்கிறோம், கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுக்குறோம், லைஃப் கோச்சிங் இருக்குது. அதே மாதிரி இப்போது குழுக்களாக சேர்ந்து சில பேர் வந்து என்ன பண்ணுன்னா, நம்மளோட லைஃப் எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். இப்போ எப்படின்னா காலையில் வேலைக்கு போகிறோம், ஈவினிங் வேலையிலேருந்து வருவோம், மறுபடியும் தூங்கிட்டு சாப்பிட்டு மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் வேலைக்கு போவோம். இந்த மாதிரியான ரொட்டீன்லேயே தான் நம்மளுக்கு இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் வேறுபட்ட மாதிரி அதில் வந்து ஸ்பெஷலாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ரிட்ரீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதில் ஒர்க்கிங் பீப்புள் மட்டும் அவங்களோட ஏஜ் தகுந்த மாதிரி தான் அவங்களோட ஏஜில் குரூப்பாக பண்ணிவிட்டு அவங்கள வந்து வெல்பீயிங்காக என்னென்ன பண்ண முடியும், ஃபிசிக்கல், மென்டல், எமோஷ்னல் அந்த மாதிரி சொன்னது எல்லாமே அதுக்காக ஒன் டே அந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் இருக்குது. அதில் வந்து இப்போ என்னன்னாக்கா, நான் சில பேர்கிட்ட பேசும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மேம் நான் உங்ககிட்ட ஒரு நாளைக்கு கன்சல்டேஷன் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வரவே மாட்டாங்க. ரீசன் என்னென்னா, இந்த மென்டல் ஹெல்த் ரிலேட்டடாக போய் கன்சல்டேஷன் போகிறோம், கவுன்சிலிங் போகிறோன்னா எப்படி நினச்சிக்கிறாங்க, மனநோய் இருக்குது நம்மளுக்குன்னு யாராவது நினச்சிப்பாங்களோ, அப்போ ஒரு அந்த ஒரு தப்பான கண்ணோட்டம் இருக்குது.
ம். ஆமாம்.
அப்படி கிடையாது. சைக்கியாட்ரி அப்படின்றது வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அவங்கள பற்றி படிக்கிறது. சைக்காலஜி அப்படின்னு நார்மலாக எப்படி நம்மளோட மனசு இருக்குன்றது. இதை போட்டு மக்கள் குழப்பிக்கிறாங்க. குழப்பிக்கிற போது என்ன ஆகும்னா ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளத்தை வெளியிலையும் சொல்கிறது இல்லை, அவங்களுக்கான கைடன்ஸ் கிடைக்காத போது அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடும். அதனால தயவுசெய்து ஏதாவது மனதில் குழப்பங்கள் இருக்குது, இப்போ வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து சரியாக ஒபே பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த மொபைல் அடிக்ஷன்லாம் சான்ஸே இல்லை, அதை வந்து எப்படி பாசிட்டிவாக எப்படி கொண்டு வர முடியும், அது எல்லாமே நம்ம அகாடமியில் வந்து நம்ம டீச் பண்ணுறோம். ஸோ இந்த சர்வீசஸ் ரிலேட்டடாக எது வேணாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். நீங்கள் எந்த மனநிலையோடு வந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும். அது நம்ம அகாடமியில் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay, super
இப்போ இந்த ட்ரக் அடிக்ஷனில் கூட இப்போ எனக்கு நேற்று ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவர் வந்து ட்ரக் அடிக்ட்டு, பட் அவர்கிட்ட பேசுனா இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் கொடுத்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் தனியாக பேசுவேன். அப்படி பேசும்போது அவர் கிளம்பும்போது, நான் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க பண்ணால், நீங்கள் டாக்டர் தானே, ஆனால் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போனார். ரீசன் வந்து அந்த கான்ஃபிடென்ஸ், நம்ம பேசும்போது அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் வரணும். நிறைய விஷயங்களை அவர் என்கிட்ட ஷேர் பண்ணார். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து வாயை பொளந்துட்டாங்க, இவ்வளோ விஷயங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு. ஸோ அந்த மாதிரி அவங்களை பர்சனலாக அவங்களுக்கு வந்து கேர் எடுத்து அவங்கள வந்து வெளியில் கொண்டு வர முடியும் எல்லா விஷயத்துல இருந்துமே.
super super. ரொம்பவே நிறைய விஷயம் வந்து ரொம்பவே நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இறுதியாக நேயர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
நேயர்களுக்கு வந்து நான் ஒரு சாதாரணமாக தமிழில் சொல்லணுன்னாக்கா, வரது வரட்டும், போவது போகட்டும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும்னா. அதே மாதிரி life is a journey, not a destination. என்ன அப்படின்னா லைஃப் வந்து போயிட்டே இருக்கும், அது ஒரு பயணம், இனிமையான பயணம், அதை நம்ம போயிட்டே இருக்கலாம். இனிமை அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிற விஷயத்துல இருக்குது. அது வந்து ஒரு இலக்கு கிடையாது. வாழ்க்கைங்கிறது இலக்கு, நான் வாழ்ந்து முடிக்கணும் அப்படிங்கிறத இலக்காக எடுத்துக்காம அந்த இனிமையான பயணத்தை நம்ம எல்லாரும் மேற்கொள்ளணும். முக்கியமாக MNTV நேயர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் இந்த விஷயத்தை சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். எனக்கு இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த MNTVக்கு என் மனமார்ந்த நன்றிகள் போதிசன் அகாடமி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Super super madam வந்து நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா எங்கள் நேயர்களுக்காக இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை வந்து செலவழித்து ஒரு நிகழ்ச்சி நேர்காணலாக இல்லாமல் மக்கள் வந்து எவ்வளோ ஒரு மனநிறைவாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த சொசைட்டியில் அவங்களாம் எப்படிலாம் டெவலப் ஆகலாம், அவங்களுக்கு வர ப்ராப்ளம் எப்படிலாம் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு ரொம்பவே சூப்பராக சொன்னீங்க மேடம். பார்க்குற எங்கள் நேயர்களுக்கு வந்து ரொம்பவே இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மேலும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் ஹரி. நன்றி, வணக்கம். நன்றி மேடம்.
வணக்கம். வணக்கம் சார்.